செய்து இந்த கட்டுரை எழுத்து இலக்கணத்தை மட்டும் செய்திருக்கிற எழுத்து இலக்கணத்தை முழுமையாக எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. உணர்ச்சி இலக்கணத்தை அவர்கள் சொல்லவில்லை. எழுத்து தொடர்பாக மொழிக்கு முதலில் பிறப்பு எவ்வாறு, எழுத்து பிறப்பை சொன்னார்கள். மொழிக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ஃபோனீம்ஸ், இந்த இனிஷியல் பொசிஷன், மீடியல் கிளஸ்டரை சொன்ன சொன்னதாக தெரியல. மெய் மயக்கத்தை சொல்லவில்லை. மொழிக்கு முதல்ல என்ன வரும், இறுதியில் என்ன வருங்கிறத சொன்னீங்க. அதுக்கப்புறம் ரெண்டில் ஒப்புமை வேற்றுமை சொன்னீங்க. வர்க்க உல ஓலை ஓசை இயற்கையாக அது தமிழை தவிர எல்லா திராவிட மொழியிலும் இருக்குது. ஏன்னா வடமொழியினுடைய தாக்கம் மிகுதியாக இருப்பதனால. ஆனால் நீங்கள் எடுத்துக்கொண்ட இலக்கணம் இந்த பால வியாகரணத்துக்கு முந்தியது நிறைய இருக்க, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கலாமே. ஏன்னா இது பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு இலக்கண நூல் பால வியாகரணம். அதை வந்து ஒரு நம்முடைய சென்னை பல்கலைக்கழக அல்லது மாநில கல்லூரியில் பணியாற்றிய ஒரு தெலுங்கு பண்டிதர் எழுதியது. அண்மை கால இலக்கணம், மிக பழைய இலக்கணத்தோடு அண்மை கால இலக்கணத்தை ஒப்பாய்வு செய்கிற பொழுது கூடுமான வரைக்கும் ஒரு பழைய நூல்னா பழைய நூல் ஒன்று எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லா இருக்கும். நல்லா செய்திருக்கிறீங்க. இந்த அளவு சொல்லவே ஆள் கிடையாது இப்போ. அந்த அளவில் உங்களை நான் ஊக்கப்படுத்துகிறேன். ஆமாம், ரொம்ப பாராட்டுறேன். இதில் ஐயம் இல்லை, ரொம்ப தெளிவான கட்டுரை.
பாரதி வந்து பாரதிக்கு சங்க இலக்கியமோ தொல்காப்பியமோ தெரியறதுக்கு நியாயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதை பத்தி நான் வரல. ஆனா அவர் பாடும்போது சுந்தர தெலுங்கினிலே பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோன்னு சொல்ற பொழுது சுந்தர தெலுங்குன்னு பாரதி சும்மா அடைமொழிக்காக சொன்னாரா, இல்லை வேற ஏதோ ஒரு நுட்பம்? பாரதிக்கு பல மொழி தெரியும், அதனால சுந்தர தெலுங்குன்னு அந்த மொழியியல் நோக்கில் ஒலியியல் நோக்கில் ஏதாவது சிறப்பு இருக்காங்கிறத சொல்லுங்க. குற்றியல் உகரத்தை விட மென்மையான ஒலிகள் இருக்கிறது என்று தெலுங்கை பற்றி சொல்வார்கள். தமிழில குற்றியல் உகரம் சிறப்பானது. அந்த குற்றியல் உகரத்திற்கும் இன்னும் மென்மையான குற்றியல் உகர குறுக்கங்கள் வர்ற மாதிரியான.
இல்லை இல்லை அப்படி அல்ல. ஆ சொல்லுங்க. அதாவது இந்த ஆங்கிலத்தில் கால்வெல் இனன்ஷியேட்டிவ்னு சொல்லுவார். இனன்ஷியேட்டிவ். இப்போ நம்ம கல் கல் ராயலு அப்படிதான் ஒரு உகரம் இனிமை, அதை சொல்வதை எளிமையாக சொல்வதற்காகவும் கா செவிக்கு இனிமையாக சொல்வதற்காக அந்த உகரம் கொடுத்து சொல்லுவோம். அது குற்றியல் உகரம்னு நமக்கு குற்றியல் உகரம் போன்ற ஒரு உகரம் அது மாதிரி. அது சரி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நாமே கல் புல்லுன்னு நாமும் சொல்கிறோம். அதனால் இன்னொன்று, நாம் சங்க இலக்கியத்தில் படிக்கிற பொழுது அகநானூறு போன்ற இலக்கியங்களில் வடுகரை பற்றி மொழிபெயர்தேயம் என்று வேங்கடத்து உம்பர் அப்பால் போனால் அது பிராகிருத மொழி வழங்கிய நிலம். அது நன்றாக தெரிகிறது. காதா சப்தசதி எழுதப்பட்ட இடம் அந்த வேங்கடத்து உம்பர், சந்தேகமே இல்லை. அந்த பிராகிருத தாக்கம், பிராகிருத இலக்கண தாக்கம் தெலுங்கில் இருக்கலாம் என்று ஆராய வேண்டும். அது முதல்ல பா செய்ய வேண்டியது. ஏன்னா சமஸ்கிருத தாக்கம் இருக்கிறத விட பிராகிருத தாக்கம் இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சமஸ்கிருதத்தினுடைய ஒரு கூடுதலான ஒரு ஆதிக்கம் நிச்சயமாக இருக்க இருக்கத்தான் வேணும். ஏன்னா அந்த வர்க்க ஒலிகளை அவர்கள் எப்போ ஏற்றுக்கொண்டார்களோ, Tamil அதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அப்போ வந்து நிச்சயம் அது வடமொழி ஆ தாக்கம் அதில் இருக்கத்தான் வேணும். கம்பனே பல தெலுங்கு சொற்களை ஆண்டிருக்கிறான்.
கம்பன் பத்தாம் நூற்றாண்டுன்னு பல அறிஞர்களும் நிலைநாட்டிருக்கிறாங்க. அக்கட ராவணருக்கு அமைந்த ஆற்றலே அக்கடங்கிறான். அப்புறம் இந்த இன்னும் சில இடங்களில் தாமரைங்கிற சொல்லு அந்த தெலுங்குல எப்படி இருக்கோ அது மாதிரிலாம் ஆண்டுருக்கலாம். தாமரைங்கிறது தம்மி மிடைந்தன தா தம்மி தம்மிங்கிற சொல், இப்படிலாம் நிறையா சொற்கள் வருகிறது. அதனால் தெலுங்கு வந்து Tamil இலக்கியத்திலையும் Tamil தெலுங்கு இலக்கியத்திலையும் கலந்துருக்கு. திராவிட மொழி அக்கம் பக்கத்து அண்டை வீட்டு மொழி. ஆனால் அதிகமாக நீங்கள் வடக்க போக போக திராவிட மொழிகளில் வடமொழி செல்வாக்கு இருக்கும். தெற்க வர வர குறையும். இப்போ தாம பேசுகிற தமிழே தெற்கு நோக்கி போகும்பொழுது மதுரை Tamil, கன்னியாகுமரி Tamil, யாழ்ப்பாண தமிழ்னா இன்னும் தூய்மையாக இருக்கும். வடக்கு நோக்கி போக Tamil கொஞ்சம் திரிவடைந்ததாகத்தான். இவர்கள் சகோதரியார் Tamil பல்கலைக்கழகத்தில் இந்திய மொழிகள் பள்ளியில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். உதவி பேராசிரியர் வந்து அவர்கள் பெயர் சாவித்திரி.
சான்றோர் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து அடிப்படையில வந்து ஒரு தெலுங்கு பேராசிரியர். Tamil பல்கலைக்கழகத்தை பணியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தமிழை வந்து ஓரளவுக்கு முறையா கத்துக்கிட்டு தமிழ்ல வந்து நிறைய தெலுங்கு Tamil கம்பேரிட்டிவ் ஸ்டடிஸ் வந்து நிறைய வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இது வந்து ஒரு முயற்சியினால் தான் வந்து தமிழ்ல எழுதி பிரசன்ட் பண்ணுன்றதுக்காக வந்து தமிழ்ல எழுதிட்டு இருக்கேன். அதனால சான்றோர் அனைவரும் இதுல வந்து ப்ரொனவுன்சியேஷன்ல அந்த பிழைகள் இருக்கலாம், தொடர்ல பிழைகள் இருக்கலாம், அது கொஞ்சம் பொறுத்து அது பண்ணும்படி தாழ்மையோடு கேட்டு இல்ல இல்ல என்னுடைய ப்ரொனவுன்சியேஷன்ல டிஃபர் வந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். சரி, என்னுடைய தலைப்பு வந்து ஒப்பீட்டு நோக்கில் தொல்காப்பியமும் பால வியாக்கரணமும். இந்த ஏற்கனவே வந்து என்னுடைய மாணவி தான் அருள்மொழி வந்து அவங்க அதே தலைப்பு எடுத்திருக்காங்க. ஏன் அட்வான்ஸா முன்னாடி வந்து அதே காலகட்டத்தில் எடுத்திருக்கலாம்ட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி லெவன்த் சென்ச்சுரியில தான் ஃபர்ஸ்ட் தெலுங்கு இலக்கணமே வந்து ஆந்திர சப்த சிந்தாமணி என்ற தெலுங்கு இலக்கணம் வந்து வந்திருக்கு. ஆனா அந்த இலக்கணத்துல இருந்து இது வந்து பதினெட்டாவது நூற்றாண்டு பா பால வியாக்கரணம்ன்றது. இந்த இடைப்பட்ட காலத்துல வந்த இலக்கணங்கள் அத்தனையுமே வந்து ஓரளவுக்கு வந்து முழுமை பெறாத இலக்கணங்களாக தான் அமைஞ்சிருக்கு. இப்ப இது பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இருக்கிற அந்த செய்திகள் எல்லாமே தொல்காப்பியத்துல இருக்கிற எழுத்து சொல் அதிகாரங்களோடு கம்பேர் பண்றதுக்கு வந்து ஏதுவா இருக்கிறதுனால தான் இதுதான் வந்து கரெக்டா வந்து ஒத்து போற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த பால வியாக்கரணம் தான் ரொம்ப தொல்காப்பியம் வந்து தமிழ்ல வந்து எப்படி ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்ததா இருக்கோ அதே மாதிரி தெலுங்குல வந்து பால வியாக்கரணம் தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா அது ஒரு முழுமைப்பட்ட ஒரு இலக்கண நூலாக இருக்கிறதுனால இதை வந்து ரெண்டும் ஒப்பிட்டு செய்யறதுல வந்து ஒரு ரீசனபிளா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது வந்து எடுத்திருக்கோம். ஸோ என்னுடைய தலைப்பும் ஒப்பீட்டு நோக்கில் இது டோட்டல் புக் வந்து நான் இங்க சொல்லியிருக்கேன். இப்போ இதுல வந்து சுருக்கமா ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்றதுனால வந்து நான் சுருக்கமா அப்படியே டைட்டில்ஸ் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். இப்ப இதுல வந்து நான் மெயினா வந்து என்ன எடுத்திருக்கேன்னாக்கா, இந்த ரெண்டு இலக்கண நூல்கள் கம்பேரிசன் வந்து கொடுக்கறதுனால இதுல வந்து அமைப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்கேன். இந்த அமைப்பு முறையில வந்து புற கட்டமைப்பு அக கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிலையில வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த அக கட்டமைப்பு அப்படின்னு சொல்லும் போது ஒரு சில இலக்கணங்கள்லாம் வந்து எப்படி வந்திருக்கு என்னன்றது ஒரு சில தலைப்புகள் எல்லாம் வந்து அதுல கொடுத்திருக்கேன். அதை மட்டும் நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன்.
இந்த கட்டமைப்பு நிலையில வந்து இரு நிலைகள் காணப்படும் அமைப்பு முறை எழுத்தியல் நிலையில் இரு நூல்களிலும் காணப்படும் எழுத்துக்களின் அறிமுகம், சந்தி, சாரியை, வேற்றுமைகள் போன்றவற்றையும் ஆராய்ந்து அதில் காணப்படும் முக்கிய வேறுபாடுகள் வேறுபாடுகளை வெளிப்படுத்த இந்த கட்டுரை வந்து முனைகின்றதுன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் இதுல வந்து இந்த புறக்கட்டமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்த புறக்கட்டமைப்புல வந்து நான் சேவை சண்முகம் அவர்கள் வந்து ஒரு சில கோட்பாடுகள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த கோட்பாடுகள் தான் இந்த இரண்டு நூல்கள்ல நான் வந்து ஒப்பிட்டு தான் காட்டியிருக்கேன். ஒப்பிட்டு காட்டும் போது அந்த என்ன கோட்பாடுகள் என்றதும் சொல்லிடுறேன். தொகுத்து கூறல் அப்படின்ற ஒரு கோட்பாடு, அதுக்கப்புறம் பொதுமைப்படுத்துதல், விரித்து கூறுதல். இந்த மூன்று கோட்பாடுகளும் தொல்காப்பியத்திலும் பால வியாக்கரணத்திலும் எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அப்படின்றது நான் வந்து இங்க சொல்லியிருக்கேன். இப்ப இவற்றில வந்து இந்த தொகுத்து கூறல் என்ற போக தொல்காப்பியத்துல வந்து அதிகமா இருக்கு. பால வியாக்கரணம் பெரும்பாலும் வேற்றுமைக்கு விதிகளை கூறும் பொருட்டும் வாய்ப்பாடுகளுக்கு விதிகளை கூறும் பொருட்டும் தொகுத்து கூறும் உத்தியை கையாண்டுள்ளது. இந்த தொல்காப்பியம் சாரியைகளை பற்றி கூறும் நிலையில் அவற்று வழி மருங்கின் சாரியை வருமே என்று சாரியை வரும் இடத்தை வந்து முதலில் கூறி பிறகு சாரியைகளின் பட்டியலை அந்த நூற்பா சொல்றாங்க. அவைத்தான் இன்னே வற்றே அத்தே அம்மே ஒன்னே ஆனே அக்கே இக்கே அன்னன கிளவி உளப்பட பிறவும் அன்ன என்ப சாரியை மொழியே என்று தொகுத்து கூறுகின்றது.
எப்போ பேசினாலும் மைக் எடுத்து ஆடியோ மைக்கை யூஸ் பண்ணிக்கோங்க.
இது போன்ற இந்த தொல்காப்பியத்துல பல இடங்களில் எடுத்து கூறும் தொகுத்து கூறும் இந்த நிலை வந்து காணப்படுகிறது.
ஆடியோ காக.
தொகுத்து கூறும் போக்கை வந்து பால வியாக்கரணம் வாய்ப்பாடுகளை குறிக்கின்ற எந்த இடத்துல வந்து இந்த தொகுத்து கூறுகின்ற நிலை வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாய்ப்பாடுகள் சொல்லுகின்ற நிலையில மட்டும்தான் அந்த தொகுப்பு தொகுப்பா வந்து சொல்றாங்க. மற்றபடி மற்ற இடங்கள்ல எல்லாம் வந்து பால வியாக்கரணத்தை அதிகமா வந்து இல்ல. அதுக்கு வந்து சான்றாக குருச்சிரு கடுநெடு சப்தம்புలకు அச்சு பரம்பகுனప్పుడు விருத்த டகாரம்பகு. குரு சிறு நடுநெடு சொற்களுக்கு ராடாக்கள் சேரும் போது டகரம் ரெட்டிப்பாகும். இந்த மாதிரி வந்து அந்த தொகுத்து கூறுகின்ற நிலை வந்து சொல் அளவுல வந்து இங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் பொதுமைப்படுத்துதல். இந்த பொதுமைப்படுத்துதல் இந்த இந்த நிலையில பொதுவாக வந்து ஒரே ஈறு உடைய சொற்களை தொகுத்து கூறும்போது வருமொழியின் எழுத்து வகையையொட்டி சூத்திரங்கள் அமைக்கப்படுகின்றன. இந்த போக்கு இரு நூல்களிலும் பெரும்பாலும் அனைத்து இயல்களிலும் பயன்படுத்திய போதிலும் தொல்காப்பிய புனரியலில் பொதுமைப்படுத்துதல் என்ற போக்கு காணப்படவில்லை என்றே கூறலாம். பால வியாக்கரணத்தில் புனரியலில் பொதுமைப்படுத்துதல் என்ற போக்கு அதிக அளவில் பின்பற்றாவிட்டாலும் தொல்காப்பிய புனரியல் போல இந்த போக்கு காணப்படவில்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா அங்கங்க வந்து இருக்கு. பால வியாக்கரண சந்தியலில் தொகை சொற்களை பற்றி கூறும்போது கர்மதாரய தொகையை பொதுமைப்படுத்தி காட்டும் நிலை காண முடிகிறது. சான்று கர்மதாரயம்புலந்து உத்துனకు அச்சு பரம்பகுனప్పుడు டுகாகமம்பகு. கர்மதாரய தொகை ஈற்று உகரத்திற்கு உயிர் வந்து சேரும் போது டுகரம் தோன்றும். இதற்கு அடுத்து.